காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு மகாபெரியவர் வாயிலாக இரட்டை பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். நாம் பல ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறோம். நமக்கு வந்து ரொம்ப பிரதானமாக அறிமுகமான ஒரு கடவுள் என்று சொன்னால் அது பிள்ளையார். ஏன்னா இவர் பிரசித்தி பெற்ற கோவில்களில் மட்டுமல்ல, நாம் வசிக்கின்ற தெருவிலே கூட இவருக்கு ஒரு சன்னதி உண்டு. இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்ன அப்படின்னா, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்படி இந்த தென்பகுதி முழுக்க வடக்கேயும் நீங்கள் எங்கே எடுத்துக்கொண்டாலும் இந்த பாரத தேசத்துல பிள்ளையார் கோவிலை மையமாக வைத்து ஒரு தெரு, ஒரு காலனி, ஒரு நகர் கட்டாயமாக இருக்கிறது எல்லா ஊர்லேயும். வெறும் பிள்ளையார் கோயில் தெரு அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் எந்த ஊர் பேரை போட்டாலும் அந்த ஊரில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு கடிதம் சென்று சேர்ந்து விடும். பிள்ளையார் அந்த அளவிற்கு லட்சக்கணக்கான கோவில்களை கொண்டவராக இருக்கிறார். அவருடைய தோற்றம் மனதுக்கு ரொம்ப ரம்யமாகவும் இதமாகவும் ரொம்ப வசீகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. முரம் போல காது, வளைந்த தும்பிக்கை, பானை போல வயிறு, அப்படியே வளைந்த தந்தங்கள். அதை பார்க்கும் பொழுது நமக்கு அப்படியே ஒரு மனசுக்கு ஒரு ரொம்ப இதமா இருக்கு தோற்றமே. அதனாலேயே ஒரு விஷயத்தை சொல்வார்கள், பொதுவாகவே ஓடுகிற ரயில் நடந்து வருகிற யானையை எத்தனை முறை பார்த்தாலும் யாருக்கும் சலிக்காது அப்படின்னு சொல்லுவார்கள். அது வந்து பிள்ளையார் வடிவத்திற்கும் பொருந்தும். யானையினுடைய மறுவடிவம் தானே அவர். இதுல என்னன்னாக்கா, வளர்ந்து விட்ட நமக்கு அவர் ஈர்ப்பாக இருப்பது பெரிதில்லை. இந்த உலகம் என்றால் என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்றதெல்லாம் எதுவுமே தெரியாத பிஞ்சு பிராயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட அவர்களை கவர்ந்து இழுப்பவராக பிள்ளையார் இருக்கார். அப்படிப்பட்ட பிள்ளையார் சில கோவில்களில் இரட்டை பிள்ளையாராக காட்சி தருகிறார். இப்போ அதை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய வியப்பு ஏற்படும். இரட்டை பிள்ளையார் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு அநேக கோயில்களில் நாம் பார்த்துருக்கோம். ஒரே சன்னதி, அந்த சன்னதிக்குள்ள இரண்டு பிள்ளையார் விக்கிரகங்கள். அப்போ ஒரு கேள்வி வரும், ரெண்டும் ஒன்று தானே, எதுக்கு ரெண்டு?
ஒரு பிள்ளையார் போதாதா? பிள்ளையார்ல ரெண்டு பிள்ளையாரா, அண்ணன் தம்பியா? இப்படி எல்லாம் நமக்குள்ளே பலவிதமான அந்த இரட்டை பிள்ளையார் வந்து இப்படி நம்மளை பல கேள்விகள் கேட்க வைப்பார், சிந்திக்க வைப்பார். அது எல்லாருக்கும் இயல்பா ஏற்படுவது சகஜம் தானே. இந்த கேள்விக்கு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட கேட்டால் கூட அவரால் கூட சரியாக பதில் சொல்ல முடியாது. காலகாலமாக இப்படித்தான் இருக்கிறது, ரெண்டு பேருக்கும் நாங்கள் வந்து எல்லா விதமான பூஜைகளையும் பொதுவாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இதற்கு மிக தெளிவாக சரியான ஒரு விளக்கத்தை பெரியவர் தான் கொடுத்திருக்கார். விக்னராஜோ விநாயக அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி இரு பெயர், ஒருத்தருக்கு பேர் அப்படி ரெண்டு பேர் இருந்தால் அதில் ஒருத்தருக்கு பெயர் விக்னராஜர், இன்னொருத்தருக்கு பெயர் விநாயகர் அப்படின்னு எடுத்துக்கணுமா. அந்த பிள்ளையாரை தான் ரெட்டை பிள்ளையார் அப்படின்னு நாம் சொல்றோம். விக்னராஜோ விநாயக, இரு பெயர் இரட்டை பிள்ளையார் என்று பிரதிஷ்டை உண்டு. வேற எந்த சுவாமிக்கும் இல்லாத சிறப்பு இது. ஏன் ஏன் இப்படி அப்படின்னு அவரே ஒரு கேள்வியை கேட்டு சொல்றார். அந்த ரெண்டு பிள்ளையார்ல ஒரு பிள்ளையார் விக்னத்தை உண்டு பண்ணுபவர். விக்னம்னா என்ன தெரியுமா? சுருக்கமா ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா துன்பம். ஒரு பிள்ளையார் நமக்கு துன்பம் தருபவர், இன்னொரு பிள்ளையார் அந்த துன்பத்தை போக்குபவர். இப்ப இதை கேட்ட உடனே நமக்கு ஒரு ஆச்சரியம், ஏன் கொடுக்கணும் அப்புறம் ஏன் போக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இப்பொழுது இந்த இடத்துல எழுகிறது. ஒருவேளை துன்பத்தை மட்டுமே கொடுக்கிற சக்தி இந்த பிள்ளையாருக்கு, அதை போக்குகிற சக்தி இந்த பிள்ளையாருக்கோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் நமக்குள்ளே பதில் தானாக தோன்றுகிறது. ஆனால் பெரியவர் எப்படி சொல்றாருனாக்கா, இதை அப்படி கொஞ்சம் மாத்தி சொல்றார். கொடுப்பது தீர்ப்பது அல்ல, உண்டு பண்ணி தீர்ப்பது அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்றார். கான்ட்ரடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆங்கில சொல்லையும் இந்த இடத்துல பயன்படுத்துகிறார். உண்டு பண்ணி தீர்ப்பது அப்படின்னும் பொழுது முரணா இருக்கு. ஏன் உண்டு பண்ணி அப்புறம் தீர்க்கணும், பண்ணாமலே இருந்துட்டா தீர்க்கவே தேவையில்லையே அப்படின்னு எல்லாம் நமக்குள்ளே தோன்றுகிறது. அப்ப அவர் சொல்றார், விக்னம் பண்ணுவது என்றால் அதாவது நமக்குள்ளே வந்து ஒரு துன்பத்தை உருவாக்குவது அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்முடைய கர்மத்தை போக்குவது அப்படின்னு அர்த்தம். கர்மா தான் துன்பமாக வருகிறது. நாம் வந்து இந்த உலகத்துல பிறந்து விட்ட எல்லாருக்குமே நம்ம முதுகுக்கு பின்னால ஒரு கர்ம மூட்டை இருக்கு. இந்த மூட்டை இல்லாத ஒருத்தர் கூட கிடையாது. கர்மா இருந்தால்தான் பிறப்பே. அதுவும் மானுட பிறப்பு. ஒரு தாய் தந்தைக்கு பிள்ளையாக நாம் வந்து இந்த பூமியில் பிறக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு காரணம், நமக்கு முன்ஜென்மம்னு ஒன்று இருக்கணும், அதில் நம்ம காரியம் மாற்றி இருக்கணும். அந்த காரியம் நல்லதாக இருக்கணும், கெட்டதாக இருக்கணும், ரெண்டும் கலந்ததாக இருக்கணும். நல்லதெல்லாம் புண்ணியமாக, கெட்டதெல்லாம் பாவமாக, கர்மமாக மாறி இருக்கிறது. அதன் பயனாக நாம் பிறப்பெடுத்திருக்கிறோம். அப்போது நாம் இந்த பிறப்பிலே அனுபவித்து தீர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. அது ஆளுக்கு ஆள் வேறுபடும். ஒவ்வொருத்தருடைய புண்ணிய மூட்டையும் பாவ மூட்டையும் அவரவர்கள் கர்மங்களுக்கு ஏற்ப பெருசாகவும் சிறுசாகவும் இருக்கும். ஆக பாவ புண்ணியம் இல்லாமல் இந்த பூமியில் ஒருவர் இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பாவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பாவத்துக்கு காரணமான கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கர்மாவை ஆக்டிவேட் செய்து நமக்கு துன்பத்தை உண்டு பண்ணுபவர் தான் ஒரு பிள்ளையார். அதற்கு அடுத்து அப்படி அவரே உண்டாக்கிட்டார் இல்லையா, உண்டாக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றார், அது தீர்வதற்கும் அவரே நமக்கு அருள் செய்கிறார். வெறும் கர்மத்தை மட்டுமே விட்டுட்டு விட்டா பாரம் தான் அதிகமாகும். எனவே விக்னங்களை அவர் எப்படி தராருன்னு சொன்னா, அவர் எதிரிலே நின்று நாம் வணங்கும் பொழுது நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ப நமக்கு விக்னங்களை தருகிறார். அப்போ உதாரணத்திற்கு நான் போய் அந்த ரெட்டை பிள்ளையாரை வணங்குறேன். என்னுடைய கர்மாப்படி இன்னைக்கு காயம்பட்டு நான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகணும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுப்போம், ஒரு புரிதலுக்கு சொல்கிறேன். இதை அந்த பிள்ளையார் எப்படி பண்றார் அப்படின்னா, தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த கர்மாவை நான் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பெரிதாக காயம்படாதபடி, அதே நேரத்தில் கர்மாப்படி அந்த காயம் அது பட்ட நிலையில உடனடியாக எனக்கு ஒருத்தர் உதவி செய்து என்னை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து அங்கே உரிய மருத்துவர் இருந்து மருந்து போட்டு எனக்கு அதெல்லாம் சரியாக போயிடுறது. ஒரு பக்கம் வந்தது, இன்னொரு பக்கம் வந்த மாதிரியே போயிடுத்து. இந்த பிள்ளையாரை நான் சேவிக்காமல் இருந்திருந்தால் வந்தது மிக பெரிதாக ஆகியிருக்கும், எனக்கான தீர்வும் கிடைப்பதற்கு தாமதமாகி இருக்கும். நான் அங்கே போய் வணங்கினதனுடைய எதிரொலி, அந்த புண்ணியம், வணங்கின புண்ணியம், வணங்குவதற்கு காரணமாக இருந்த கோள், அது அந்த பிள்ளையார் மூலமாக என்னுடைய கணக்கை நேர் செய்து விட்டது. அதற்குத்தான் அங்கே அவர் இருக்கிறார். கூடவே தாங்கும் சக்தியையும் தருகிறார். பெரியவர் இதை எப்படி சொல்றார் தெரியுமா? இப்படி இவர் சேனலைஸ் பண்ண தவறினால் நம்மால் நிமிரவே முடியாமல் போய்விடும் அப்படிங்கிறார். அந்த மாதிரி மட்டும் அவர் நமக்கு நம்மளை வந்து அதாவது கொடுக்க வேண்டியதை அழகாக கொடுத்து தடுத்து காப்பாற்றி கரை சேர்க்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் நம்மளால் வாழவே முடியாமல் போய்விடும். துன்பச் சகதியிலே மூழ்கி அப்படியே சிக்கி நாம் வந்து சின்னாபின்னமாகி விடுவோம். ரொம்ப அழகா சொல்றார் பாருங்க. இப்படி அவர் சேனலைஸ் பண்ண தவறினால் நம்மால் நிமிரவே முடியாது போய்விடும்.
இவரே விக்ன கர்த்தா செய்பவர், இவரே விக்ன ஹர்த்தா நீக்குபவர். ஆக ரெட்ட பிள்ளையார்னு சொன்னா ஒருத்தர் விக்ன கர்த்தா, இன்னொருத்தர் விக்ன ஹர்த்தா. ரெட்ட பிள்ளையாரை சேவிக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா கடன் நீங்கி, உபாதை நீங்கி, கர்மம் நீங்கி நாம் வந்து மிகப்பெரிய நிம்மதியை அடைகிறோம். அதற்கு அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். அடுத்து இந்த இடத்துல நமக்கு அந்த கர்ம சிந்தனை, பாவ புண்ணியம்லாம் விடாது, அது வரும், வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிற எல்லா சிந்தனைகளையும் உண்டாக்குகிறவர்களாக அந்த இரட்டை பிள்ளையார்கள் விளங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாடத்தையே நடத்தி இருக்கிறார். மிகப்பெரிய சிந்தனைக்குரிய ஒரு விஷயம் இல்லையா இது? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.